நாம இன்னைக்கு பார்க்க போறது வேலை நாட்கள் சம்பந்தப்பட்ட கேள்விகள். அதுல மூன்று வகை இன்னைக்கு பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோல மிச்ச வகையில பார்ப்போம். சரி, முதலாவது வகையை பார்ப்போம். முதலாவது வகை டைப் ஒன். இப்ப வழமையாக நீங்க பார்க்கிற கேள்விகள், ஏ என்ற ஒரு ஆளுக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு நான் சொல்றேன் இருபது நாட்கள் எடுக்குது. பி என்ற ஒரு ஆளுக்கு அதே வேலையை செய்யறதுக்கு முப்பது நாட்கள் எடுக்குது. ஆகவே ஏயும் பியும் சேர்ந்து செய்தா இந்த வேலையை எத்தனை நாட்கள் எடுக்கும்? இவ்வாறான கேள்விகள். நாம சோர்ட் பண்ணிட்டு மட்டும்தான் இங்க பார்த்துட்டு போகிறோம். சரி, இருபது நாட்கள் ஏ என்ற ஒரு ஆளுக்கு இருபது நாள் எடுக்குது, பி என்ற ஒரு ஆளுக்கு முப்பது நாள் எடுக்குது. ஆகவே இருபதுக்கும் முப்பதுக்கும் நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செய்யணும்? போமசி காணணும். இருபதுக்கும் முப்பதுக்கும் போமசி எத்தனை? இருபது முப்பது. முதன்மை என்னால பிரிங்க, ரெண்டால பிரிச்சா பத்து பதினஞ்சு. திருப்பி ரெண்டால பிரிக்கலாம் அஞ்சு பதினஞ்சு. திருப்பி மூணால பிரிக்கலாம் அஞ்சு அஞ்சு. ஆகவே அஞ்சால பிரிக்கலாம். பதிமூணு பதினஞ்சு எத்தனை வருது? அறுபது வருகிறது. அறுபது. இருபது அறுபது வாரண்டா எத்தனையால பெருக்கணும்? மூணால பெருக்கணும், ரெண்டால பெருக்கணும். இதை சொல்ற எஃபிஷியன்சி, இந்த ஒவ்வொரு ஆளுக்கு தனி எஃபிஷியன்சி. இதை சொல்ற டோட்டல் ஒர்க். இது இதுல டோட்டல் ஒர்க் அதாவது மொத்த வேலை, அதாவது மொத்த வேலை நாட்கள். சரி, இப்ப மொத்த வேலை நாட்கள் இப்ப மூணு, இது ரெண்டு எஃபிஷியன்சி. ஆகவே இதை கூட்டுங்க, எத்தனை வரும்? அஞ்சு. ஆகவே டோட்டல் ஒர்க் மொத்த வேலையே மொத்த எஃபிஷியன்சியால பிரிச்சா ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறது வரும் பன்னெண்டு நாள். சரியா? பன்னெண்டு நாள். ஆகவே இத இது ரெண்டையும் கூட்டி வாரத்தால பிரிச்சா என்ன வரும் நமக்கு? மொத்த வேலை வரும். புரியுதா? இது முதலாவது வகை. சரி, ரெண்டாவது வகையை பாருங்க. சரி, டைப் டூவை பாருங்க. அதே மாதிரி ஏ என்ற ஒரு ஆளுக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு பன்னெண்டு நாட்கள் எடுக்குது. பி என்ற ஒரு ஆளுக்கு ஒரு வேலையை செய்யறதுக்கு பதினஞ்சு நாட்கள் எடுக்குது. சி என்ற ஒரு ஆளுக்கு அந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு இருபது நாட்கள் எடுக்குது. ஆகவே ஏயும் பியும் சியும் சேர்ந்தால், ஏயும் பியும் சியும் சேர்ந்தா இந்த வேலையை செய்யறதுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும்? இவ்வாறான கேள்விகள் வந்தா அதே மாதிரி தான் ஏக்கு எத்தனை நாள்? பன்னெண்டு நாள். பிக்கு எத்தனை நாள்? பதினைந்து நாள். சிக்கு இருபது நாள். ஆகவே இந்த மூணுக்கும் சேர்த்த போமசி, மூணுக்கும் சேர்த்த போமசி பன்னெண்டு பதினஞ்சு இருபதுக்கு போமசி பாருங்க. பன்னெண்டு ரெண்டால பிரிச்சா ஆறு பதினஞ்சு பத்து. திருப்பியும் ரெண்டால பிரிக்கலாம், மூன்று பதினஞ்சு அஞ்சு. இனி மூன்றால தான் பிரிக்கலாம். இது ஒன்று வரும், இது அஞ்சு, இது அஞ்சு. ஆகவே அஞ்சால பிரிச்சா ஒன்று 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 வரும். ஆகவே ஐ மூணு பதினஞ்சு எத்தனை? இதுக்கு அறுபது தான் போமசி வருது. இப்ப பன்னெண்டு இது என்ன பன்னெண்டுல இருந்து அறுபது எடுக்கிறேன் அஞ்சால பெருக்கணும், பதினஞ்சு நாலால பெருக்கணும், இருபதை மூன்றால பெருக்கணும். ஆகவே மொத்தத்தை எடுங்க, அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பது மூணு பன்னெண்டு. சரியா? இப்ப இவங்க சேர்ந்து செய்யற வேலைக்கு தாண்டதுக்கு நாம் என்ன செய்யணும்? டோட்டல் ஒர்க், அதாவது மொத்த போமசிய மொத்த போமசிய இந்த எஃபிஷியன்சி இங்க மொத்தம் கூட்டி வரதால பிரிக்கணும். ஆகவே எத்தனை? அஞ்சு நாட்கள் எடுக்கும். இவங்க ஐம்பது பேர் இந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும்? ஐந்து நாட்கள் எடுக்கும். விளங்குதா? சரி சரி, அடுத்த வகையை பார்ப்போம். சரி, அடுத்த வகையை பாருங்க. சரி, ஒரு வேலையை ஏ கமா பி, அதாவது ஏயும் பியும் செய்யறதுக்கு, ஒரு வேலையை ஏயும் பியும் செய்யறதுக்கு ஏக்கு பத்து நாள் எடுக்குதாம், பிக்கு பதினஞ்சு நாள் எடுக்குதாம். ஏக்கு பத்து நாட்கள் எடுக்குதாம், பிக்கு பதினஞ்சு நாட்கள் எடுக்குதாம். இப்ப ஏயும் பியும் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்ய போறாங்க. ஏயும் பியும் சேர்ந்துதான் இந்த வேலையை செய்ய போறாங்க. ஆனா மூணு நாட்களால இந்த வேலை செஞ்சிட்டு இருக்க போல மூன்று நாட்களால என்ன செய்யறாரு? பி லீவ் ஆகுறாரு. பி என்ன செய்யறாரு? பி என்ன செய்யறாரு? பி இந்த வேலையை விட்டு போறாரு. மூணு முதல் மூன்று நாட்கள ஏயும் பியும் சேர்ந்து செய்ய போறாங்க. ஆகவே இங்க என்ன, அதாவது முதல் மூன்று நாட்கள் ஒரு வேலை இருக்கு, அந்த வேலை எத்தனை மொத்த நாட்கள்? இதுல முதல் மூன்று நாட்களும் முதல் மூன்று நாட்களும் முதல் மூன்று நாட்களும் ஏயும் பியும் சேர்ந்து செய்வாங்க. மூன்றாவது நாளுக்கு பிறகு என்ன செய்வாரு? ஏ மட்டும் சேர்ந்து செய்வாரு. விளங்குதா? ஆகவே நாம நேரத்துல பார்த்த மாதிரி இன்னைக்கு ஏ பி, இன்னைக்கு ஏக்கு தெரியும் பத்து நாள், பி பதினஞ்சு நாள். ஆகவே ரெண்டுக்கும் போமசியா காணுவீங்க. பதினஞ்சுக்கும் பத்துக்கும் போமசி முப்பது வரும். சரியா? இல்லாட்டி போட்டு கண்டுக்குங்க. ஆகவே இது மூன்றால பெருக்கணும், இது ரெண்டால பெருக்கணும். மொத்த எஃபிஷியன்சி அஞ்சு. இவ்வளோத்தையும் கண்டு வச்சுக்கணும். இப்ப நீங்க தெரியும் ஏயும் பியும் மூன்று நாட்கள்ல செய்யறண்டா, மூன்று நாட்கள்ல செய்யறண்டா இந்த வேலையோட மொத்த வேலை எவ்வளவு? இதானே டோட்டல் ஒர்க், இதான் மொத்த வேலை. டோட்டல் ஒர்க் எத்தனை? முப்பது.
மொத்த வேலை முப்பது. ஆகவே மூன்று நாட்கள் ஏயும் பியும், அதாவது வேலை நாட்கள் அதானே, அதாவது ஏயும் பியும் மூன்று நாட்கள்ல செய்யறண்டா ஏயும் பியும் சேர்ந்து செய்யக்கொள்ள அஞ்சு எஃபிசியன்சி, ஏ மட்டும் செய்யக்கொள்ள மூன்று எஃபிசியன்சி, பி மட்டும் செய்யக்கொள்ள ரெண்டு எஃபிசியன்சி. ஆகவே ஏயும் பியும் செய்யறது அஞ்சு எஃபிசியன்சி, ஐந்து தர மூன்று நாட்கள் செய்வாங்க, பதினைஞ்சு வேலை நாட்கள், அதாவது பதினைந்து வேலை நாட்களோட செய்வாங்க. அதாவது பதினைஞ்சு வேலை நாட்கள் என்ற வேலையை முடிச்சிருப்பாங்க. ஆகவே மிச்சம் இருக்கிறது பதினஞ்சு இருக்கு. இந்த பதினைஞ்சு வேலை நாட்களை தான் ஏ தனியே செய்யணும். ஆகவே சொல்லுங்க, மொத்தம் பதினைஞ்சு வேலை நாட்கள் வேலை இருக்கு. ஏ மட்டும் செய்யறண்டா மூன்று எஃபிசியன்சியோட செய்யணும். ஆகவே எத்தனை அஞ்சு நாட்கள் ஏக்கு எடுக்கும் அங்கால தனியே செய்யறதுக்கு. விளங்குதா? அதாவது பதினஞ்சு மிச்சப்படுறது மொத்தம் முப்பது வேலை நாட்கள், முப்ப மொத்தம் மொத்த வேலை முப்பது வேலை நாட்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்த ஐடி ஐந்து எஃபிசியன்சி. ஆகவே ஐந்தோட செய்வாங்க. ஐ மூணு பதினஞ்சு, மூணு நாட்களும் பதினஞ்சு வேலை நாட்களுக்குரியதை முடிச்சிருவாங்க. மிச்சப்பட்டது பதினஞ்சு வேலை நாட்கள் இன்னும் மிச்சப்படுமே, முப்பதுல இருந்து பதினஞ்சு கழிச்சா பதினஞ்சு. ஆகவே ஏ மட்டும் செய்யப்படுறாரு, ஏ எஃபிசியன்சி மூணு. ஆகவே மூணால பிரிச்சா மூணால பிரிச்சா எத்தனை நாட்கள் செய்வாரு? ஏ அஞ்சு நாட்கள் செய்வாரு. ஆகவே ஏ மட்டும் செஞ்சது அஞ்சு நாட்கள். ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது மொத்தமா இந்த வேலையை செஞ்சது எத்தனை நாட்கள்? எட்டு நாட்கள். ஆகவே இந்த வேலையை முடிக்க எவ்வளவு நாள் எடுக்கும்? எட்டு நாட்கள் எடுக்கும். விளங்குதா? இவ்வாறான கேள்விகள். சரி, இது வகை மூன்று. சரி, வகை நாலுல இருந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். சரி.